ஆமென்.
நன்றி
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
நான் இருப்பதும் என் மூலமாகாததும் உங்க கிருபைதான், உங்க கிருபைதான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மகன் ஜஸ்ட் நானா அருமையா வாசித்திருப்பான். இவரு தட்டி தட்டி வாசிக்கிறாரு. அவரு கேமரா எடுக்கிற வாசிக்க வர்றாரு. எப்பா நீ வாடா, ஐயாவே மேலு. ஆமென். அவரு தபலா உருளும் அவர்கிட்ட. என்னது ஜோலாக்கா என்னது தபலா அப்படியே உருளும்.
தபலா தபலா.
அதை எடுத்துட்டு வராது போயிட்டேன். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அதனால ஜஸ்டின் எங்க ஜஸ்டின் எங்க எனக்கு கேட்டுக்கிட்டே இருப்பேன். மகன் அப்படியே அவ்வளவு அருமையா வாசிப்பாப்பல பேண்ட். ஆமென்.
ஆமென்.
சரி போகட்டும், நல்லா கவனிங்க. எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவ ஜனமே, ஓசியா பதிமூணாம் அதிகாரம் அதுல கவனிங்க. அவர்கள் திருப்தி அடைஞ்ச பின்பு அவர்கள் இருதய மேட்டிமையானது, அதனால் என்னை மறந்தார்கள். எதனால மறந்தார்கள்?
ஹல்லேலூயா.
தொழுகையை மறந்தார்கள்.
இந்த மேய்ச்சலினால்
நல்லா கவனிங்க. தங்களில் இருக்கும் அந்த மேய்ச்சலினால்
திருப்தியா
திருப்தியானார்கள்.
நம்ம ஆனாங்க. மேய்ச்சல் என்ன? சும்மா சொல்லுங்க, மேய்ச்சல் என்னமா?
மேய்ச்சல் ஆடு மாடு மேய்க்கிறது.
ஆ
<laughs> ஒண்ணு, ஆடு மாடு புல்ல தின்னும், நல்லா மேய்க்குதுப்பா, நல்ல இடமா, புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் தேவ நம்மை
கொண்டு வருகிறார்,
அமர்ந்து கொள்.
கொண்டு கொள்கிறார். வேதம் சொல்லுது, புல்லுள்ள இடங்களில் மேய்ச்சல், மேய்ச்சல். நல்லா கவனிங்க. ஒண்ணு, அது ஒரு மேய்ச்சல், திருப்தி ஆக்குறார்.
திருப்தி ஆக்குறார்.
நல்லா கவனிங்க, ஆடு மாடுகளை இது சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள்.
ஆய்வின மன்னா.
வேதம் சொல்லுதா இல்லையா?
ஆமா, வசனம் தான் மேய்ச்சல். அதான் இதோட வார்த்தை.
மேய்ச்சல் எதையா இப்போ?
வசனங்கள்,
அதுவா மாடுகளுக்கு மேய்ச்சல், இது ஆத்துமாவுக்கு மேய்ச்சல்.
இந்த ஜீவனில் வசனங்கள்.
சொல்லுங்க ஐயா, வேதத்தை வாசிக்க மறந்தார்கள்,
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமா
என்னோடு இருக்கிற ஐக்கியத்தை மறந்தார்கள், என்னோடு உறவாடுகிற அந்த உறவை மறந்தார்கள்.
ஆமா. திருப்தியான பின்பு
இரவில் உண்டா குடும்பத்தோடு ஆள குடும்பத்தோடு பண்ணுகிற அந்த ஜெபத்தை மறந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதனை பண்றாரப்பா ஆண்டவர்.
திருப்தியான பின்பு
அவர்கள் திருப்தியான பின்பு
அவர்கள் இருதய மேட்டிமையாயிற்று,
அவர்கள் இருதய மேட்டிமை ஆச்சு,
அதனால் என்னை மறந்தார்கள்.
என்னை மறந்தார்கள்.
அதனால என்னை மறந்தார்கள். கரங்களை தட்டுவோமா?
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
சாதாரண வார்த்தை இல்லையா இதெல்லாம்?
ஆமா, ஹல்லேலூயா.
மேய்ச்சல்னா நான் கையின் பிரயாசம். அதனால
கையில் பிரியாசம்,
நான் வாக்கிக்கிறேன். ஆமா,
கையின் பிரயாசம் என்ன?
வேலை
வேலை செய்யறது
வேலை செய்து கையில் பிரியாசம்,
சம்பாத்தியம்.
சம்பாத்தியம்.
ஆமா,
அந்த சம்பாத்தியம் எதனால உருவாகுது?
உழைப்பது.
எதனா ஒரு கையின் பிரயாசம் நம்ம கிட்ட இருக்கும், இல்ல ஒரு தாளந்து இருக்கும், திறமைகள் இருக்கும், இல்ல வாகனங்கள் இருக்கும்.
திறமைகள். ஆமா ஆமா ஆமா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அதன் மூலியமாய் அந்த மேய்ச்சலினில் ஃபர்ஸ்ட் வாசிங்க, அத
தங்கள் எரிந்த
தங்களுக்கு இருந்த மேய்ச்சல்
தங்களுக்கு இருந்த மேய்ச்சல்னா தங்களுக்கு இருந்த அந்த பொருளியால் அவர்கள் திருப்தி அடைந்தார்கள், மனமகிழ்ச்சியாக இருந்தார்கள், வேதனை இல்லாமல் இருந்தார்கள், துக்கம் இல்லாது இருந்தார்கள், ஆறுதல் அடைந்தார்கள்.
திருப்தியான திருப்தியான பின்பு
அதை எல்லாத்தையும் நான் கொடுத்தேன்.
திரும்பின பின்பு
ஆனா அவர்கள் இருதயம் மேட்டுமையாயிற்று.
திருப்தியான பின்பு இருந்த மேட்டுமையாயிடுச்சு.
இருதயம் மேட்டுமையாயிற்று, அதனாலே என்னை மறந்தார்கள்.
அதனால் என்னை மறந்தார்கள்.
ஹல்லேலூயா. மறந்து.
நான் அவர்களை மறக்கல, அவர்கள் என்னை மறந்தார்கள். அதனால தான் சொல்றாரு
ஆமென்.
ஹல்லேலூயா.
பாருங்க, நீ மறக்காதபடி ஜாக்கிரதை.